விஜய், காவேரி எல்லாருமே சேர்ந்து வீட்டில் இருக்காங்க. சாரதா வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, ஏய் இங்கே பாருடி, மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லு, அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம செய்யலாம். இட்லி பிடிக்குமா, அப்புறம் வந்து இந்த சட்னி அந்த சட்னி எல்லா சட்னியும் சொல்கிறாங்க. இங்கே பாருடி, புதினா சட்னி, தேங்காய் சட்னி, இன்னும் என்னென்ன சட்னி இருக்கோ எல்லாமே நான் அரைச்சி வைக்கிறேன். மாப்பிள்ளை சந்தோஷமாக சாப்பிட்டா போதும், அவருக்கு என்ன பிடிக்குமோ அதை பார்த்து பார்த்து பண்ணணும்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை எல்லாமே அப்படியே கங்கா அமைதியாக கவனிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே கிட்ட வந்து சொல்கிறாங்க, அம்மா அவருக்கு கூட ஆட்டுக்கால் பாயா பிடிக்கும், இட்லி பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் என்னடி சொல்லிட்டு இருக்க, இப்போ போய் காலைல ஆட்டுக்கால் பாயாலாம் வைக்க முடியுமா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், மாப்பிள்ளைக்கு என்ன பிடிக்குமோ அதை நம்ம செய்யலாம் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க ஒரு மாதிரி கங்கா அப்படியே ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாங்க. அதை காவேரி பார்க்குறாங்க. அம்மா ஏம்மா இப்படி பண்ணிகிட்ருக்க, ஆட்டுக்கால் நீ மதியமாவது செய்யுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடி, நான் மத்தியானம் ஆட்டுக்கால் வாங்கி எல்லாமே நான் செய்கிறேன் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டோடனே அப்படியே போகிறாங்க. கங்காவுக்கு அப்படியே ஒரு மாதிரி கோவமாக வருது. என்ன இது, இவரை மட்டும் அப்படியே விழுந்து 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 கவனிக்கிறாங்க, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே டென்ஷனாகவே இருக்காங்க. வாங்க வாங்க சாப்பிட வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு உட்கார வச்சு இட்லி எல்லாமே வைக்கிறாங்க. அப்படி வைக்கும் போது இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நீங்கள் அந்த சேரில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேரும் ஒரு ஸ்டூலும் போடுறாங்க. அப்படியே பார்க்குறாரு விஜய். ஐயோ எனக்கு இந்த சேர்லாம் வேண்டாங்க, நான் கீழேயே உட்கார்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழேயே உட்காந்து சாப்பிட்றாரு. அப்படியே பக்கத்தில் குமரன் நீங்களும் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிட்றாங்க. இங்கே பாருங்க, எனக்காக நீங்கள் தனியாக கேர்லாம் எதுவுமே எடுக்க வேண்டாம், நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதையே எனக்கு கொடுங்க, அதுவே எனக்கு போதும், என்னை தேவையில்லாமல் நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சாப்பிட்றாரு. இந்த சட்னி வச்சுக்கோங்க, அந்த சட்னி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி எல்லாமே கொடுக்குறாங்க. அப்படியே கவனிக்கிறாங்க, விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போது கங்காவுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது, பயங்கரமாக கோவம் வருது. ஆனால் அவங்க எதுவுமே பேசவே இல்லை. அங்கேருந்து ரெண்டு பேருமே சேர்ந்து வேலைக்கு போகிறாங்க. வேலைக்கு போன உடனே அப்போ வந்து குமரன் சொல்கிறாரு, அத்தை வந்து ஆட்டுக்கால் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருக்காங்க, நான் போய் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு குமரன். அதை கேட்டோடனே அப்படியே கங்காவுக்கு கோவமாக வருது. கடை வாசலில் நின்று சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் கங்கா என்ன பேசிகிட்டு இருக்க, எப்பவுமே நான் தானே மட்டன் எடுத்து கொடுப்பேன், அத்தை வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, நான் போய் எடுத்து கொடுத்துட்டு வந்துடுறேன், ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. இங்கே பாருங்க ப்ளவுஸ்லாம் தைக்கணும், நிறைய வேலை இருக்குது, நீங்கள் வந்து இப்படிலாம் பண்ணாதீங்க, நான் வேணால் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அவங்களும் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா அவருக்கு இங்கே தைக்கிறதுக்கு நிறைய வேலை இருக்குமா, எங்களால் இப்போ எதுவும் வர முடியாது, நீயே மட்டன் கடைக்கு போயிட்டு நீயே மட்டன் எடுத்துக்கோமா, அவரால் வர முடியாதுமா அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. சொல்லிட்டோம் நீங்கள் பாருங்கள் நான் அம்மா கிட்ட சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாவும் சரின்னு சொல்லிட்டாங்க. வாங்க உள்ளே போகலாம், நம்ம துணியெலாம் தைக்கணும், நம்ம வேலை நிறைய இருக்குது, புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா.
குமரனுக்கு மனசே இல்லை. ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக யோசிக்கிறாரு. ஐயோ என்ன இது மட்டன் எடுத்து கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாரு. அப்படியே விஜய் உட்காந்துட்ருக்காரு, ஃபோனையே பார்த்துட்ருக்காரு. பார்த்துட்டு அப்படியே இதை எழுதிட்டுருக்காரு. அங்கேருந்து வராங்க காவேரி. அந்த டம்ளரில் பால் கொண்டு வந்து அப்படியே வைக்கிறாங்க. வச்சுட்டு சொல்கிறாங்க, என்னங்க ஏதோ ஃபோனை பார்த்து ஏதோ பண்ணிகிட்ருக்கீங்க, என்னங்க பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இல்லை காவேரி, நான் வந்துட்டு ஒரு இடத்துல வேலை செய்யலான்ட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு எம்ப்ளாயாக போக போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. என்னங்க என்ன பேசிகிட்ருக்கீங்க நீங்கள்? உங்களுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். நீங்கள் எல்லாருக்குமே சம்பளம் கொடுத்துருப்பீங்க, இப்போ நீங்கள் போய் சம்பளம் வாங்க போகிறீங்களா? எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இங்கே பாரு காவேரி, நான் எதுவுமே வேண்டான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். அதுக்காக அப்படியே உட்காந்துட்ருக்க முடியுமா? ஃபினான்ஷியலாக ஏதாவது ஒரு வகையில் நான் இங்கே சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். அதனால தான் நான் வந்து வேலை செய்ய போகிறேன். நல்லா தெரிஞ்சுக்கோ காவேரி, இது எல்லாமே ஒரு தற்காலிகம்தான், இது எப்போவுமே தொடராது. உனக்கு புரியுதா? நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. இல்லைங்க எனக்கு புரியுது, ஆனால் எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இங்கே பாரு காவேரி, மறுபடியும் நான் உனக்கிட்ட சொல்கிறேன், இது எல்லாமே தற்காலிகம்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அவ எதுவுமே பேசவே முடியல. அப்படியே ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க காவேரி. விஜய் வந்து அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. சரி இந்தாங்க அந்த பாலை குடிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாலை வாங்கி குடிக்கிறாரு. அப்படியே குடிக்கும்போது யோசிச்சுட்டே இருக்காரு, நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே வீட்டுக்கு போகிறாங்க. போன உடனே கேட்குறாங்க, அஜயோட அம்மா கேட்குறாங்க, எங்கே விஜய் காணோம், எங்கே காவேரி, ரெண்டு பேருமே வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், அவங்க ரெண்டு பேருமே வரல. நான் விஜய் கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், நான் பண்ணது தப்பு விஜய், தயவு செய்து நீ வீட்டுக்கு வான்னு நான் கூப்பிட்டேன். ஆனால் அவன் ஒரே வார்த்தை சொல்லிட்டான், நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஐயோ என்னம்மா சொல்கிறீங்க, இப்படியா சொன்னா? ஏன் நீங்கள் வந்து நான் சொன்னதெல்லாம் தப்புன்னு சொன்னீங்களா? நான் எல்லாமே சொல்லிட்டேன், நான் பண்ணது எல்லாமே தப்பு, காவேரி நீ வா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரையுமே நான் கூப்பிட்டேன். ஆனால் விஜய் தான் நான் கொஞ்ச நாள் அங்கே இருந்துட்டு வரேன்னு சொன்னான் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாரு தாத்தாவும், என்னப்பா இதெல்லாம் அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே பாரும்மா, விஜய்க்கு என்ன தோணுதோ அதை செய்யட்டும். அவன் எது செஞ்சாலும் அதில் ஒரு அர்த்தம் இருக்கும். அவன் கொஞ்ச நாள் அங்கே இருக்கணும்னு நினைக்கிறான், இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. அப்படியே எதுவுமே பேசவே இல்லை. எல்லாருமே ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. ஆனால் அஜயோட அப்பா மட்டும் அப்படியே சந்தோஷமாக அப்படி சிரிக்கிறாரு. சரி சரி, கொஞ்ச நாள் மாமியார் வீட்டில் இருந்துட்டு வரட்டும், எல்லாம் நல்லது தான், நான் கூட தான் இந்த மாமியார் வீட்லேயே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் அப்படியே யோசிச்சுட்ருக்காரு. அங்கேருந்து வராங்க. சாரதா வந்தோடனே நான் போய் மட்டன்லாம் வேறு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. உள்ளே போகிறாங்க. உள்ளே போன உடனே ரெண்டு பேருமே சேர்ந்து துணியெல்லாம் தச்சிட்ருக்காங்க. குமரனும் தைக்கிறாரு, கங்காவும் தைக்கிறாங்க. தைச்சிக்கிட்டே இருக்கும்போது அப்படியே குமரன் யோசிச்சுட்டே இருக்காரு, என்ன இது ஒன்றுமே பண்ண முடியலையே, கடைக்கே போக வேணாம்னு சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வேகமாக தைக்கிறாரு. என்னங்க அவசர அவசரமாக தைக்கிறீங்க, ஒழுங்காக தைங்க, அப்புறம் சரியில்லாமல் தைச்சிட போகிறீங்க அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. ஐயோ கங்கா, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் நல்லா எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கேன் சரியா, எல்லாமே சீக்கிரம் பண்ணிவிடுவேன், அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நீ எதுக்கு தேவையில்லாத போட்டு குழப்பிட்டுருக்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் அந்த துணி எல்லாமே தைச்சிட்ருக்காரு.
தச்சுட்டு, கங்கா கொஞ்சம் நான் கடைக்கு வரைக்கும் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே? சும்மா இங்கே தான், இந்த கடைக்கு தான், பக்கத்தில் இருக்க கடைக்கு தான் அப்படின்னு சொல்கிறாரு. சரிங்க போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. அப்போ யோசிக்கிறாரு, நம்ம போயிட்டு எப்படியாவது மட்டன் வாங்கி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. போகிறாரு கடைக்கு. போயிட்டு மட்டன்லாம் வாங்குறாரு. வாங்கிட்டு எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் கொடுக்குறாரு அத்தைக்கிட்ட. என்னப்பா நீங்கள் வரமாட்டேன்னு சொல்லிட்டு கங்கா ஃபோன் பண்ணால் நீ வந்து மட்டன் வாங்கிட்டு வந்திருக்க அப்படின்னு சாரதா கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, கொஞ்சம் வேலை இருந்தது அவ்வளோதான். எனக்கு இப்போ வேலை முடிஞ்சிடுச்சு, அதனால தான் நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. சரிப்பா, மத்தியானம் உனக்கு பிடிச்ச மாதிரி நான் எல்லாமே செஞ்சு வைக்கிறேன், நீங்கள் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. சரிங்க அத்தை, நான் போயிட்டு வரேன் கடைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே குமரன் போகிறாரு. இவங்க எல்லாமே சமைக்கிறாங்க, பார்த்து பார்த்து சமைக்கிறாங்க. மட்டன் குழம்பு எல்லாமே வைக்கிறாங்க. வாசனை சூப்பராக இருக்குது. அப்படியே வராங்க காவேரி. வந்து பார்க்குறாங்க, அம்மா என்னம்மா என்னம்மா இது வாசனை சூப்பராக இருக்குது அம்மா, என்னம்மா இப்படி சமைக்கிற நீ, ரொம்ப நல்லா சமைக்கிறம்மா, என்னம்மா மனசுக்குள்ளே ரொம்ப சந்தோஷமாக இருக்கியே நீ அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. ஆமாடி, மாப்பிள்ளை இருக்காரு, அதுவும் நீ தான் உலகம்னு வந்திருக்காரு, அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை எனக்கு கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும் காவேரி. அவரை எந்த காரணத்தை கொண்டும் நல்லா பார்த்துக்கணும், ரொம்ப நல்லா பார்த்துக்கணும், அவரை கஷ்டப்பட விடவே கூடாது. அதனால தான் நான் பார்த்து பார்த்து சமையல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி. அம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவர்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நீ போடி, நீ போய் மாப்பிள்ளை கூட பேசிட்டு இரு, நான் பார்த்துக்கிறேன், நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம், வெங்காயம் தக்காளி மட்டும் அரிஞ்சு கொடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எல்லாமே செஞ்சிட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே கங்கா வராங்க. வேண்டாம் வேண்டாம், நீ வெங்காயம் தக்காளிலாம் அறிய வேண்டாம், அதை கூட நானே பார்த்துக்கிறேன், நீ போய் விஜய் கூட பேசிகிட்டு இருப்போ அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே கங்கா எல்லாமே அறிகிறாங்க. ஆனால் கோவமாக வருது, இவங்க எதுக்காக விஜயை மட்டும் இப்படி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க, என்னோட வீட்டுக்கார அவ்வளோ கண்டுக்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பொறாமையோடு அப்படியே பார்த்துட்ருக்காங்க கங்கா கோவத்தோட.